நல்லா மேய்ச்சிக்கு, ரெண்டுமே மேய்ச்சிக்குது. இதுண்ணா இருக்கத்தான் செய்யும். பிறகுட்டிண்ணா, பிறகு
அண்ணா இந்த வாரம் எத்தனை ஆட்டுக்குட்டி கொண்டு வந்தீங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா இந்த வாரம் கம்மி தானே, ஒரு 5 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா.
15 குட்டி கொண்டு வந்தீங்களா? இந்த வாரம் என்னென்ன ரகமான குட்டினா இருக்குது?
என்னங்கண்ணா?
இந்த வாரம் என்னென்ன ரகமான குட்டினா இருக்குது?
என்ன கொடியாடு இருக்குது, சேலம் கருப்பு இருக்குது, செம்பிளி இருக்குது, நாட்டாடு இருக்குண்ணா.
சரிங்க, நாட்டாடுகள் இருக்குது. சரி, ஓகேண்ணா. இந்த குட்டியெல்லாம் என்னென்ன விலை வருதுண்ணா ஒவ்வொன்றும் பார்க்கலாங்கண்ணா.
பார்த்துலாங்க. செம்பிளி குட்டிங்கண்ணா.
செம்மறி ஆடு.
ஆமாம், பொட்டை குட்டி.
சரிங்க.
3 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா சொல்கிறீங்க. சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குண்ணா.
சரிண்ணா.
தோரம் செம்பிளியும்பாங்க.
துவரஞ்செம்மறி.
ஆமாங்க.
சரிங்க.
10-100 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
10-100 கம்மியாக கொடுக்கலாங்க.
கம்மியாக கொடுக்கலாம். யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா 500 ரூபா கம்மி.
சரிண்ணா. 500 ரூபா கம்மியாக கொடுப்பீங்களா?
500 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
யூடியூப் சேனல் வந்து 500 ரூபா கம்மியாக கொடுப்பீங்க.
500 ரூபா கம்மி.
சரிங்க.
யூடியூப் பாட்டு வந்து சொன்னான் அந்த சேனல் பேர் சொல்லுவாங்க.
சரி, ஓகேண்ணா. நம்ம சேனல் பேரை சொன்னால் 500 ரூபா கம்மி தரேன்ட்டு இருக்கிறாருங்க.
ஆமாம். இல்லை, இது பார்த்தீங்கன்னா சிரோகி கிராஸுங்கண்ணா.
ஸ்ரோகிங்களா?
ஆ, சிரோகி கிராஸ்.
சரிங்கண்ணா. குட்டி நல்லா அழகாக இருக்குது.
கிராஸ் குட்டி அருமையாக இருக்குது. 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
இது என்ன குட்டிண்ணா? பிறவை குட்டிங்களா இல்லை பிறவை குட்டிங்க?
பிறவைங்க பிறவைங்க பிறவைங்க. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
பெண் குட்டி. சரிண்ணா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது போட்டு ஒரு 10 நாள் இருக்குங்கண்ணா.
10 நாள் குட்டி தானுங்களா? சரிங்க.
10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். குட்டி அருமையாக இருக்குது.
குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்குங்க, அழகாக இருக்குது.
ஆமாங்க, குட்டி அருமையாக பால்லாம் அருமையாக குடிக்குங்கண்ணா. பால் அருமையாக குடிக்கும்.
ஆ, நல்லா துரு துருன்னு இருக்குண்ணா குட்டி.
குட்டி அருமையாக இருக்கு. நல்லா துரு துரு குட்டி, நல்லா தெளிவான குட்டி. இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்கண்ணா.
இது கொடியாடுங்க.
கொடியாடு குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
3,300 சொல்லுதுண்ணா. 300 ரூபா சொல்லுது.
3300 ரூவா சொல்கிறீங்க.
3 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க. 3000 ஃபைனல் பண்ணலாங்க.
ஃபைனலாக கொடுக்கலாம்.
சரிண்ணா. இது மேட்ச்சில் எடுக்குங்களாண்ணா?
இது மேட்ச்சில் எடுக்கிற கண்டிஷன் வந்துருச்சுண்ணா. பாலும் குடிச்சுக்கும், மேட்ச்சில் எடுத்துக்கும், ரெண்டு வேலையும் செய்யும்.
கண்டிஷன் வந்துரு. பால் கொடுத்தா ஆகணுங்க.
ஓ, பால் கொடுத்தா குடிச்சுக்குங்க.
இது எவ்வளோ நாள் கொடுக்கணுமா இருக்குண்ணா? இது எவ்வளோ பெரிய குட்டிக்கு?
இது ஒரு மாதம் கொடுத்தா போதுண்ணா.
இன்னும் ஒரு மாதம் கொடுக்கணுங்களா?
ஒரு மாதம் கொடுத்தா போதும். அருமையாக பால் குடிக்கும்.
சரி சரிங்க.
மேட்ச்சில் இப்போ தலை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ,
ஒரு மாதம் கொடுத்தா போதுண்ணா. மேட்ச்சில் எடுக்க ஆரம்பிச்சு.
சரி சரி.
சுத்தமான சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு.
ஆமாங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
தெளிவான குட்டி. 3 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க. 2,700 கொடுத்துலாம்ண்ணா.
2700. குட்டிக்கு 300 ரூவா கம்மி பண்ணுறீங்க அண்ணா.
யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா 2,500 கொடுத்துலாம்.
குட்டிக்கு 300 ரூவா 200 கம்மி பண்ணுறீங்க.
கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க.
யூடியூப் பார்த்து சேனல் பேர் சொன்னீங்கன்னா 500 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
500 ரூவா கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காரு.
500 ரூபா கம்மி.
பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேரை சொல்லி வந்து வாங்குங்க. ரமேஷ் அண்ணன் காரமடையிலேருந்து வர்றாரு.
இது பார்த்தீங்கன்னா கொடியாட்டிய கிராஸுங்கண்ணா.
கொடியாடு கிராஸுங்க.
கிராஸ் குட்டி.
சரிங்க.
சரிங்களா? நல்லா பெருவட்ட ஒரு ஆடு.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. 3,500 சொல்லுதுண்ணா. 500 ரூபா சொல்லுது.
3500 ரூவா சொல்கிறீங்க.
இது 10-100 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க. இந்த குட்டி அதோட பெருசாக இருக்குதுன்னா இது அதே எவ்வளோ தான் சொல்லியிருக்கிறீங்க?
3,500 சொல்லுதுண்ணா. அது 3 ரூபா சொல்லுது.
அதான் தாங்க 3 ரூபா சொன்னீங்க. ஆ,
இது பெரிய குட்டி. வந்து மேட்ச்சில் எடுக்குங்கண்ணா. நல்லாவே மேட்ச் எடுத்துக்கு.
இது மேய்ச்சல் குட்டி.
ஆமாம், நல்லாவே மேட்ச் எடுத்துக்குது.
சரிங்க.
பால் தேவையில்லை. பால் வந்தாலும் காட்டலாம்.
சரிங்க. காட்டினாலும் காட்டலாம், குடிச்சிக்கலாம்.
காட்டலாம், குடிச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
ஒரு 10-100 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா. ஒரு 200 கம்மியாக கொடுக்கலாம்.
சரிண்ணா. இந்த மாதிரி குட்டி பால் காட்டணும் எத்தனை வேலை காட்டணும் இருக்கும்?
இது ஒரு வேலை காட்டினா கூட போதும்.
ஒரு வேளை காட்டினா போதுங்களா?
நல்லாவே மேய்ஞ்சிக்குது. பாலே தேவையில்லை.
ஆ, சரி சரிங்க.
புண்ணாக்கு தண்ணி காட்டினா கூட போதும். பாலே தேவையில்லை. நல்லா மேய்ஞ்சிக்குது. இது பார்த்தீங்கன்னா செம்பிளிங்கண்ணா.
செம்மறி ஆடு.
செம்பிளி சுத்தமான பால் வெள்ளை செம்பிளி குட்டி.
சரிங்க.
இப்போ தான் வாங்கியிருக்குங்கண்ணா.
ஆ,
ஆட்டோ இருந்து இப்போ தான் வாங்கியிருக்குது. குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
3,750 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
3,500 ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
3,500 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
சரிண்ணா. இப்போ செம்மறி ஆடு பார்த்தா ஒரு குட்டி தானுங்கண்ணா போடும்.
அண்ணா ரெண்டு குட்டி போடுற ஆடு இருக்குங்கண்ணா.
அதான் கேட்குறேங்க. இல்லை வெள்ளாடு கூட 2 3 குட்டி.
ஆமாங்க, ஆடு வந்து கறி கொடுத்துட்டாங்கண்ணா.
சரி, ஓ அதனால கொடுத்துட்டாங்க.
அதனால் குட்டி நமக்கு வந்துருக்குங்கண்ணா. இப்போ தான் வந்துச்சுங்க.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது.
அதனால தான் கேட்குறேங்க. ஆடு குட்டி போடுச்சுன்னா 3 ஆடு 4 ஆடு குட்டி போடுங்க.
ஆமாம்,
அதனால குட்டி கொடுப்பாங்க. ஒரு ஆடு போடுறத கொடுத்துட்றாங்களே.
பட்டியில் வந்த மாதிரி கிடைக்குங்கண்ணா. பட்டியிலே இப்போ 2 குட்டி போகிற ஆடு இருக்குது, 3 குட்டி போகிற ஆடு இருக்குது.
ஆ
செம்பிளிலே இப்போ 3 குட்டி போகிற ஆடு வந்துருதுங்கண்ணா.
சரி சரிங்க.
ஆமாங்க, நம்ம எடுக்கிற பட்டியலில் பார்த்தீங்கன்னா 2 குட்டி போகிற ஆடு தான் செம்பிளி எல்லாம் பட்டியல் எடுக்கிறது.
ஆ
இப்போ இங்கே வாங்கினது ஆட்டுக்கறி கொடுத்துட்டாங்க, குட்டி நமக்கு வந்துடுது.
சரிங்க. இப்போ நாட்டாடு செம்மறி ஆடை விட எதுனா நல்லா கால சூழ்நிலைக்கு தகுந்த வளரும்?
நாட்டோட பொறுத்தவரைக்கும் எல்லாமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளரும்.
வளருங்க.
நம்ம வளர்த்துற பொறுத்தவங்க இருக்குது எல்லாமே.
சரிங்க. அதான் தாங்க.
பக்குவமாக பார்த்தா எல்லாமே நல்லாயிருக்கும். பக்கம் இல்லாமன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்குலாம் எதுவுமே கேரண்டி சொல்ல முடியாது.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா,
இல்லை ஒரு ஆள் ஒவ்வொருத்தரே செம்மறி ஆடு எப்போவுமே சளி இருந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களுங்க.
அது வருஷம் முழுக்க சளி இருக்குங்கண்ணா, இருக்கத்தான் செய்யும் செம்பிளிக்கு.
இருக்க தான் செய்யுங்க. அதுக்கு எதுவும் பண்ணாதுங்க,
அது நம்ம மறந்துக்கிறத பற்றி நம்ம தெளிவாக வச்சுக்க வேண்டியதுதான்.
வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. வேறு குட்டிகளை பார்க்கலாம்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா இது தோரஞ்சம்பிளிங்கண்ணா. செம்பிளி.
துவரம் செம்மறி ஆடு. ஆ சரிங்க.
ஆமாங்கண்ணா, சுத்தமான செவலை தோரஞ்சம்பிளி தானுங்க.
செவலை அதுலேயே. சரிங்க ஓகேங்க.
3,500 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 200 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
3500.
200 300 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க. சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது, பொட்டை குட்டி தானுங்க. பார்த்தீங்கன்னா தலைச்சேரிங்கண்ணா, ஒரிஜினல் தலைச்சேரிங்கண்ணா.
இதான் தலைச்சேரி ஆடுங்கிறதுங்களா?
தலைச்சேரி ஒரிஜினலுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது, தெளிவான.
நிறைய பேர் காது பெருசாக இருந்தாவே ஜமுனாப்பாரி ஆடு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, தலைச்சேரி சுத்தமான தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரி தான். பரவாயில்ல, உண்மை சொல்லி வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது ஆடு இங்கே தாய் இங்கே தானே இருக்குது, இங்கே தான் இருக்குது.
இங்கே தான் இருக்குங்களா?
அப்புறம் அங்கே தான் கட்டியிருக்கு பாருங்க இதோட தாய்.
சரி சரிங்க.
சரிங்களா? அதோட அம்மா.
இதோட இப்போ தான் போட்டிருக்கேண்ணா குட்டி.
ஆமாங்கண்ணா, போட்டு ஒரு 10-20 நாள் இருக்குங்கண்ணா. இது ஜோடியாக இருக்குண்ணா, கிடாயின்னு போட்டேன்னு ஜோடியாக இருக்குண்ணா.
சரி சரிங்க.
ரெண்டு பேர் சுத்தமான தலைச்சேரி குட்டி. அம்மாவும் அங்கே தான் இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க.
ஆ குட்டி பார்த்தாவே தெரியுதுண்ணா, நல்லா அழகாக இருக்குது குட்டி.
ஆமாங்க, 8,500 சொல்லுதுங்கண்ணா.
8500 சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, ஃபைனலாக 8 ரூபா தான் கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்க.
தலைச்சேரி குட்டிங்க அடிக்கு.
8000. இது ரெண்டுமே என்ன ஜோடியாக இருக்குங்களா?
கிடாயின்னு பொட்டையணுங்கண்ணா.
கெடாய் ஒன்று பெட்டை ஒன்று.
பொட்டையொன்று குட்டி அருமையாக தெளிவாக இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க.
ஆனால் அவங்க தாயை வேணால் எடுத்துக்குங்க.
குட்டி நல்லா இருக்கு. ஆ தாயாடு அங்கே இருக்குது. அண்ணா
ஆமாங்க, தாயாடு எடுத்து.
இதான் அதோட தாயாடுங்களா? சரிங்கண்ணா. இப்போ அது சேல்ஸ் ஆகிடுச்சுங்க, தாயாடு கொடுத்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா, குட்டி அருமையாக வரும்ண்ணா. இது கிடாய்ங்கண்ணா, இது பொட்டைங்கண்ணா.
சரி ஓகே. ஆ ரெண்டுமே ஒரே அளவு தான் இருக்குண்ணா, ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா, குட்டி அருமையாக தெளிவாக இருக்குங்க.
அழகாக இருக்குது.
இது மேட்ச் எடுத்துக்கோங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது.
ஆ
நாட்டாடு மேட்ச் எடுக்கிற கண்டிஷன் தான்ண்ணா.
சரிங்க.
3,500 சொல்லுதுண்ணா.
சரிண்ணா.
ஃபைனலாக 3 ரூபா கூட கொடுத்துடலாம்ண்ணா.
அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
நான் அது கம்மியாக வாய்ப்பு 3 ரூபா கொடுக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும்ண்ணா.
குட்டி நல்லா ஜம்முன்னு கத்துது, குழந்தையாட்ட பிறந்த குழந்த மாதிரியே கத்துதுங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா. ஆமாங்க, குட்டி அருமையான குட்டி.
இது குழந்தை தானுங்க அப்புறம் குட்டி.
இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்கண்ணா, ஒரிஜினல் கொடியாடுங்கண்ணா.
ஒரிஜினல் கொடியாடுங்க.
கொடியாடு குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா.
சரிங்க
நீட்டு போக்காக இருக்கும். ஒரிஜினல் கொடியாடு. 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க. 10-100 கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க, நல்லா அருமையாக குடிக்கி பட்டாசா பால் கிடைக்கும் குடிக்கி தெளிவாக இருக்கும் குட்டி.
சரிங்க. சரி சரிண்ணா.
கொடியாடு கிடாயில் 4 ரூபா சொல்லுது.
கெடா குட்டியும்
ஒரு 200 கம்மியாக கொடியாடு பொறுத்தளவு
ஆ குட்டி விலையெல்லாம் கம்மியாகுமான வர வாரத்துலலாம்?
நான் வர வாரத்தில் கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னா இருக்கிறதுக்கு ஏறிட்டு தானே போயிட்டு இருக்குது.
ஏறிட்டு தான் போயிட்டுருக்குங்க.
குட்டி கிடைக்கிறது இல்லைண்ணா, பயங்கர டிமாண்டில் இருக்குது குட்டியை.
ரொம்ப டிமாண்டு. சரிங்க.
ஒரு எப்படியும் 2-3 மாதம் ஆயிருங்கண்ணா.
2 மாதம் ஆயிருங்க.
2-3 மாதம் ஆயிருங்க குட்டி வேலையை கம்மியாக இருக்குது. எனக்கு ஈத்து இல்லைங்க, சுத்தமாகவே ஈத்து இல்லை.
சரிங்க சரிங்க.
500 குட்டி இருக்கிற ஆடுக்கிட்ட போய் குட்டி கேட்டேன்னா 10 குட்டி எடுக்கிற இடத்துல ஒரு குட்டி தான், ஒரு 2 குட்டி தான் கிடைக்குது.
அதான் அதாங்க கிடைக்குதுங்க. சரி சரிங்கண்ணா.
அப்போ அதுக்கே குட்டி இல்லைங்கிறாங்க.
அதான் அதாங்க.
என்ன பண்ணுறது?
சரி சரிங்க.
குட்டி பயங்கர டிமாண்டில் இருக்குது.
உங்கள் பேர், உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் ரமேஷுங்கண்ணா, காரமடையிலேருந்து வரேங்கண்ணா, கோயம்புத்தூர் காரமடை.
ரமேஷ், கோயம்புத்தூர் காரமடையிலேருந்து வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க
97 87 91 59 92 இது நம்ம ஃபோன் நம்பருங்கண்ணா.
சரிங்க.
வாட்ஸ்அப்பில் இது இதாக.